சற்று முன்பு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வாய்க்கொழுப்பால் வசமாக சிக்கிய மிக முக்கியமான ஒரு புள்ளி. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விதமான சர்ச்சைகளை வந்து பார்த்தீங்கன்னா சிக்கி இருக்கிறாரு. உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடி அப்படின்ற நபர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். பக்கா கிரிமினல், ஓகேங்களா? என்ன ஒரு சொல்றீங்க, பொசுக்குன்னு பக்கா கிரிமினல்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஆமாம் நண்பர்களே, உண்மையைத்தான் கூறுகிறேன். குறிப்பா வந்து எப்படி ஓஷி ஓஷி ஓஷின்னு சொல்லிட்டு ஓசியிலேயே ஊரை ஊற்று வாயில் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு சூழ்நிலையில தான் தற்போது வாய் கொழுப்பின் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா வசமாக சிக்க போகிறார். இந்த மாதிரி ஆட்கள் தேவையே இல்லை, கட்சியில தேவையில்லை, ஓகேங்களா? இருந்து என்னத்தை சாதிக்க போறாங்க, ஓகேங்களா? அப்படிதான் வந்து சொல்லலாம், ஓப்பனாகவே அப்படிதான் வந்து சொல்லலாம் நண்பர்களே. வாய் கொழுப்பின் காரணமாக வசமாக டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான நிர்வாகிகள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் நீக்கப்பட வேண்டும், நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதும் ஒரு புறம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, வாய்க்கொழுப்பின் காரணமாக வசமாக அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்குவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பூனை குறும்பான ஆட்கள் தான், ஓகேங்களா? பூனை குறும்பு அரசியலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இவர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படக்கூடிய தகுதியான நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, வசமாக வாய்க்கொழுப்பின் காரணமாக வசமாக சிக்குவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது, ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவில், ஓகேங்களா, அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்பது நல்ல தரமான நிகழ்வுகள் நடந்து அரங்கேற வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ மறக்காம நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்தே இருங்கள். அடுத்தடுத்த காணொளிகளில் அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நிறைய விதமான விஷயங்கள் இருக்கிறது. ஸோ அது ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நன்றி.